எழுதி வச்சுங்க. இப்போ முதல் பக்க செய்தியில் பிப்ரவரி பதினெட்டில் மங்கையராய் பிறப்பதற்கே அப்படிங்கிற தலைப்பில் தமிழக அரசு மகளிருக்கான என்னென்ன மாதிரியான முக்கியமான திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு விளம்பரமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய இப்போ தமிழக அரசு, திமுக அரசு, மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது யாருடைய கூற்றுங்க?
Kavimani Desiya Vinayagar sir.
Kavimani Desiya Vinayagam Pillai. எழுதி வச்சுக்கணும். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா, இது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய கூற்று. எப்பவுமே ஒரு கூற்று அப்படிங்கிறதுல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அதுவும் தமிழ் அப்படிங்கிறது இந்த இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு சொல்லி, மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு உண்டான முதல் பக்க செய்தியில் முக்கியமான செய்தியில் இது சொல்லியிருக்காங்க. பெண்கள் வாழ்வில் முன்னேற்றம் அப்படிங்கிறது தமிழக அரசு இதுவரை என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பேசுனது தான். இப்போ கூட ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது விடுவிச்சாங்க. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படிங்கிறதுல ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடி பேர் அப்படிங்கிறது பயனாளிகள் இருக்காங்களா? ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடி. இது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இருபது இருபத்தி மூணு செப்டம்பர் பதினேழு பதினஞ்சு செப்டம்பர் பதினஞ்சு செப்டம்பர் பதினஞ்சு இருபது இருபத்தி மூணா? மா ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஆடியோ அண்டு ஸ்க்ரீன் உங்களுக்கு ஓப்பனாக கிளியர் ஆயிடுச்சா?
Yes sir.
So clear ஆயிடுச்சு, எழுதிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறது பயனாளிகள் வந்து ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இப்போது ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வரவு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஆல்ரெடி இருபத்தி மூணில் எவ்வளோ பேர் இருந்தாங்க? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு பார்த்துட்டோமா? இருபத்தாறில் ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடி. அதில் அதுக்கு முன்னாடி ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோவா? மூணு ஜீரோ எழுதிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புதுமை பெண் திட்டம். புதுமை பெண். ஸோ இந்த திட்டம் அப்படிங்கிறது தமிழக அரசனுடைய திட்டங்களை அந்த மாதிரி விவரிக்க அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது இது கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு அப்படிங்கிறது மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய இந்த திட்டம் அப்படிங்கிறது வந்து ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவிகள் இதனால் பயனடைகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் இதனால் பயனடைகிறாங்க. ஸோ மாதம் ஆயிரம் ரூபாய் பயனடைகிறாங்க. புதுமை பெண் திட்டம் இது இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். புதுமை பெண் திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய். அடுத்து மகளிர் சுய உதவி குழு, women self help group. So women self help group அப்படிங்கிறதுக்கு வந்து இதுவரை எத்தனை லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்கள்னா ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சமா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் self help groups, women self help groups ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் அந்த மாதிரி சுய உதவி குழுக்களுக்கு எவ்வளோ சார் வங்கி கடன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஒன்று லட்சம் கோடியா, ஒன்று புள்ளி நாலு நாலு ஒன்று லட்சம் கோடி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்று புள்ளி நாலு ஒன்று லட்சம் கோடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸோ கடன் கொடுத்துருக்கிறதாக சொல்லப்படுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஒன்று புள்ளி நாலு ஒன்று லட்சம் கோடி அப்படிங்கிறது கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. இது முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து தோழி விடுதிகள், நம்ம ஆல்ரெடி இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பேசிகிட்டே வந்தோம். தோழி விடுதிகள் அப்படிங்கிறது ஒர்க்கிங் விமனுக்காக, பணிபுரியும் பெண்களுக்காக பத்தொம்போது மாவட்டங்களில் இந்த மாதிரியான ஒரு பெய்டு ஹா இந்த ஹாஸ்பிட்டல் சாரி ஹாஸ்டல்ஸ் இருக்குது. உயர்தர தோழி விடுதிகள் மொத்தம் பத்தொம்போது மாவட்டங்களில் பத்தொம்போது பத்தொம்போது மாவட்டங்களில் இது செயல்பட்டு வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கிறது கக இது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமா ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடியா, மாதம் ஆயிரம் ரூபாய், மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது. இப்போ மட்டும் எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க? ஐயாயிரம் ரூபாய், ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, ஆறாயிரத்தி ஐநூறு கோடி. புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது எத்தனை லட்சம் பெண்கள்? ஆறு புள்ளி ஒன்பது அஞ்சு லட்சம், ஆறு புள்ளி ஒன்பது அஞ்சு அஞ்சு லட்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்து மகளிர் சுய உதவி குழுக்கள் எவ்வளோ குழுக்கள்? ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம். மெயின்ஸுக்கு முக்கியம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா மெயின்ஸ்னு எழுதிடணும். அதாவது மகளிர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேம்பாடு, அதாவது விமன் எம்பவர்மெண்ட்டில் தமிழக அரசினுடைய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். தோழி விடுதிகள் அப்படிங்கிறது எத்தனை மாவட்டங்கள்லையா? பத்தொம்போது மாவட்டங்களில். தோழி விடுதிகள் அப்படிங்கிறது பத்தொம்போது மாவட்டங்களில். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இந்த பதினான்கு வயதுக்குடைய அந்த மாதிரி இருக்கக்கூடிய இளம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு முப்பதாயிரத்தி இரநூத்தி ஒன்பது பெண் குழந்தைகளுக்கா thirty thousand two hundred and nine முப்பதாயிரம் அப்படிங்கிறது செர்விக்கல் கேன்சர், இந்த கர்ப்பவாய் புற்றுநோய். இந்த அந்த வேக்சினோட பேர் என்ன சொன்னேன்? ஹியூமன் பேபிலோமா வைரஸ். சொல்லுங்க, human papilloma virus. Ah human papilloma virus அப்படிங்கிறது தான் இந்த கர்ப்பப்பை அப்படிங்கிற வாய் புற்றுநோய் தடுப்பூசி. அது பதினான்கு வயதுகளுக்கு குழந்தைகளுக்கு அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு மாதிரி பார்த்தோம். புற்றுநோய் அப்படிங்கிறப்ப இன்டர்நேஷ்னல் கேன்சர் டே இப்போ பிப்ரவரி ஃபோரு, பிப்ரவரி ஃபோர். அந்த புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய வைரஸுக்கு என்ன பேர்? Carcinoma virus. என்ன virus? Carcinoma virus. A study deals with cancer oncology. A study deals with cancer, sorry sorry a doctor deals with cancer oncologist. என்னப்பா? ஆன்காலஜிஸ்ட். லுக்கேமியா அப்படிங்கிறது எந்த இது கூடுறதுனால வருது? டபிள்யூபிசி, ஒயிட் பிளட் கார்பசல்ஸ் கூடுறதுனால. அப்போ முப்பதாயிரத்தி இரநூத்தி ஒன்பது பெண் குழந்தைகளுக்கு கற்ப அந்த கருப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிற செர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிறதுக்கான ஊசி போடுறாங்க அப்படின்னு. அடுத்து விடியல் பயணம்.
ஸோ இதுவும் விடியல் பயணம். இது முறை இதுவரை எவ்வளோ சார் அப்படின்னா எட்நூற்றி எண்பத்தி ஒன்று கோடி முறை பயணங்கள் பண்ணியிருக்காங்களாம். எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் வரை சேமிப்பான் மாதம் ஒன்றுக்கு ஒரு ஃபேமிலிக்கு, அதாவது ஒரு ஃபேமிலி மீன்ஸ் ஒருத்தருக்கு எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் சேவ் ஆகுது. மெயின்ஸில் கேள்விகள் இப்படி கூட கேட்கலாம். சரியா? விடியல் பயணமும் அப்படிங்கிறது மகளிர் முன்னேற்றமும், அல்லது விடியல் பயணமும், சரியா, மகளிர் பொருளாதார வாழ்வாதார அந்த மாதிரி முன்னேற்றமும் அப்படிங்கிற மாதிரி குறித்து எழுதுக அப்படின்னு மாதிரி கேட்கலாம். அப்போ அதை சொன்னது வந்து நீங்கள் ஆக்சுவலாக வந்து இது ஒரு கட்சியினுடைய திட்டமாக பார்க்கக்கூடாது, இது தமிழக அரசின் திட்டமாக பார்க்கணும். பேசுகிற புரியுதா? தமிழக அரசினுடைய திட்டமாக தான் பார்க்கணும். அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அந்த அரசுக்கு அந்த அரசு மக்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்போ எத்தனை சமத்துவபுரங்கள் பார்த்தோம்? ஆறு சமத்துவபுரங்கள் பார்த்தோம். எத்தனை நர்சிங் காலேஜ் பார்த்தோம்? ஆறு நர்சிங் காலேஜ் பார்த்தோம். திமுக எத்தனை முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க? ஆறு முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க. ஆறு முறை ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதே போல் ஸோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது எதோடு தொடர்புடையது? ஸ்கில் டெவலப்மெண்ட். சொல்லுங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதோட தொடர்புடையது. ஸோ புதுமை பெண் திட்டம், தோழி விடுதிகள் அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது பட்ஜெட் முக்கியம்னு சொன்னேன். இது ஆல்ரெடி நம்ம வந்து இந்தியாவோட பட்ஜெட் அப்படிங்கிறத நம்ம தனியாக பார்த்துருக்கோம், அப்படிதானே? இந்தியாவோட பட்ஜெட் அப்படிங்கிறத தனியாக பார்த்துருக்கோம். இன்னைக்கு பிப்ரவரி பதினெட்டில் ஸோ மூன்று முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது, அதாவது முக்கியமான டேஸ் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளாஸ் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒன்று, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய பிறந்த நாள். ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இன்னைக்கு தான் பிறந்திருக்கிறார். ஸோ பிப்ரவரி எயிட்டீன் அப்படிங்கிறதுலாம் அவர் பிறந்திருக்கிறார். அவர் பிறந்த வருடம் பதினெட்டு முப்பத்தி ஆறு. ஸோ பதினெட்டு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற வருடத்துல தான் அவர் பிறந்திருக்கிறாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினெட்டு முப்பத்தி ஆறு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இவர் யாருடைய சீடர் அப்படி சாரி யாருடைய குரு அப்படின்னு பார்த்தா விவேகானந்தருடைய குரு. யாருடைய குருப்பா? விவேகானந்தருடைய குரு. ஸோ விவேகானந்தருடைய குரு இவருடைய அந்த ஞாபகார்த்தமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா மிஷன் பதினெட்டு தொண்ணூற்றி ஏழு எழுதி வச்சுக்கணும். ராமகிருஷ்ணா மிஷன் அப்படிங்கிறது பதினெட்டு தொண்ணூற்றி ஏழுல உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். கமர் புக்கூர் அப்படிங்கிற பிளேஸில் தான் அவர் பிறந்திருக்கிறார். கமர் புக்கூர் இவர் வந்து ஒரு காளி கோவில் பூசாரி. சரியா? இவர் ஒரு பிரிஸ்ட் ஆஃப் the அந்த காளி கோயிலுக்கு பேர் தட்சிணேஸ்வர். தட்சிணேஸ்வர் தட்சிண தட்சிணேஸ்வர் அப்படிங்கிற ஒரு காளி கோயில் பூசாரி தான் இவர். யாரை பற்றி பேசிட்டு இருக்கோம்? ராமகிருஷ்ணா மிஷன். அவர் அவருடைய பிறந்த நாள் எப்போ? பிப்ரவரி பதினெட்டு. பிப்ரவரி பதினெட்டு. ஸோ பதினெட்டு முப்பத்தி ஆறு பதினெட்டு முப்பத்தி ஆறு. எந்த கோயில் பூசாரியா?
ஒரு தட்சிணேஸ்வர் அப்படிங்கிற காளி கோயில் பூசாரி. இவர் நினைவாக உருவாக்கப்பட்டதா அது ராமகிருஷ்ணா மிஷன். இவருடைய மனைவி தான் யாரு? சாரதா தேவி. உங்க மனைவி தான் யாரு? சாரதா தேவி. இவருடைய சிஷ்யர் தான் யாரு? விவேகானந்தர். அப்ப விவேகானந்தருடைய சிஷ்யர் யாரு? சிஸ்டர் நிவேதிதா. சிஸ்டர் நிவேதிதா அப்படிங்கிறது. ஸோ ராமகிருஷ்ணா மிஷன் எப்போது ஆரம்பிச்சிருக்காங்க? பதினெட்டு தொண்ணூற்றி ஏழு பதினெட்டு தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது இன்னைக்கு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. அடுத்து எழுதி வச்சுங்க, பிப்ரவரி பதினெட்டில் வேற என்ன சார் முக்கியம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பதினெட்டு அப்படிங்கிறது புளூட்டோ அப்படிங்கிற ஒரு கோள், புளூட்டோ அப்படிங்கிற ஒரு கோள் இன்னைக்கு தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது முக்கியமானது. இது ஜாகிரபி அண்டு ஃபிசிக்ஸுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படி சொல்லி பார்க்குறோம். புளூட்டோ. ஸோ இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்ட வருடம் அப்படி சொல்லி கேட்பாங்க. So nineteen thirty two. So nineteen thirty two அப்படிங்கிறது தான் அது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. யார் சார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கிளேடே டம்பக். ஸோ கிளேடே டம்பக் அப்படிங்கிறவர் தான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ப்ளூட்டோ அப்படிங்கிறதான். ஸோ நைன்டீன் தேர்ட்டி டூன்னு சொல்கிறேன்னா தேர்ட்டிங்க, பத்தொம்போது முப்பதில். ஸோ திருத்திக்குங்க, பத்தொம்போது முப்பது அப்படிங்கிற ஒரு வருடத்தில் தான் இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற ஒரு கோள் அப்படிங்கிற பிளானட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒரிஜினலி it was nine இல்லையா? Planet originally it was nine, now it is eight only. தற்போது எட்டு தான் இருக்குது. ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் எழுதி வச்சுக்கணும். டூ தௌசண்ட் சிக்ஸில் இந்த கோள் அப்படிங்கிறது வந்து ப்ளூட்டோ அப்படிங்கிற ஒரு கோள் வந்து அதோட ஆக்சிஸ்லேருந்து வெளியேறினதுனால இப்போ அது டுவா பிளானட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வந்துடுது. டுவா பிளானட் குள்ள கோள்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்துடுது. டுவா பிளானட் அப்படிங்கிற குள்ள கோள்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்துடுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது வந்து டிஸ்கவர்டு பை கிளைடே டம்பக் அப்படின்னு சொன்னேன். நைன்டீன் தேர்ட்டி அப்படின்னு சொன்னேன். நைன்டீன் தேர்ட்டி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும், சரியா? ஸோ ரொம்ப முக்கியமானது. அப்போ ப்ளூட்டோ அப்படிங்கிறது எத்தனை எந்த வருஷம்ப்பா? நைன்டீன் தேர்ட்டியில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. எப்போ அது கோளோட அந்தஸ்தில் இருந்துச்சு? டூ தௌசண்ட் சிக்ஸில். டூ தௌசண்ட் சிக்ஸில். அப்போ இப்போ இருக்கக்கூடிய ஃபார்தஸ்ட் பிளானட்னா யார் அடிப்பீங்க? நெப்டியூன். ஃபார்தஸ்ட் பிளானட்டு நெப்டியூன், அதாவது சன்னிலிருந்து சன்னிலிருந்து ஃபார்தஸ்ட் பிளானட் அப்படின்னா நெப்டியூன். இந்த க்ளோசஸ்ட் டு the சன்னா mercury. Closest to the சன்னா mercury அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ பிளானட்டை ரெண்டு வகையாக பிரிக்கலாமா? இன்னர் பிளானட்டு, அவுட்டர் பிளானட்டு. சயின்ஸாகவும் படிக்கலாம், சோசியலாகவும் படிக்கலாம். சயின்ஸாக படித்தா ஃபிசிக்ஸு, சோசியலாக படிச்சீங்கன்னா geography. So inner planet, outer planet. Orderly பார்த்தோம்னா first Mercury, Venus, Earth, Mars. First வந்து புதன், புதனுக்கு அப்புறம் வெள்ளி, வெள்ளிக்கு அப்புறம் பூமி, பூமிக்கு அப்புறம் செவ்வாய். இதான் மெர்க்குரி, வீனஸ், எர்த்து, மார்ஸ். இது இன்னர் பிளானட். அப்போ inner planet it is also known as terrestrial or rock or solid. டிஆர்எஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். டி ராஜேந்தர் பையன் சிம்பு, டிஆர்எஸ், டி ராஜேந்தர் பையன் சிம்பு அப்படிங்கிறது.
அதாவது மூவி ஸ்கூலில் படிக்கிற, மூவி ஸ்கூலில் வேலை பார்க்குற இங்கிலீஷ் மாஸ்டர் டி ராஜேந்தர் சிம்பு அப்படிங்கிற மாதிரி வந்ததுனால ஜெயா டிவிலையும் சன் டிவிலையும் வந்தார் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். Jaya T V Sun T V, Jaya T V Sun டிவிங்கிறது தான் அவுட்டர் பிளானட்டு. ஜெயா டிவினா ஜூபிட்டர். சன் டிவியில் பாருங்களேன், எஸ் அப்படின்னு சொன்னால் சேட்டன், என்னங்க சேட்டன், யூனா யுரேனஸ், என்னன்னா நெப்டியூன். புரியுதா? அப்போ இன்னர் பிளானட்டு அவுட்டர் பிளானட். காரைக்குடியில் இருக்குது மூவி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, மூவின்னு ஒரு ஸ்கூல் இருக்குல்ல காரைக்குடியில். அப்போ movie school English master Jaya T V Sun T V வந்தார். ஏன் அப்படி வந்தாருன்னா இந்த டிஆர்எஸ் மாதிரி பேசிட்டு டி ராஜேந்தர் சிம்பு, அந்த டெரஸ்ட்ரியல் ராக்கு சாலிடு. அங்கே அந்த பிளானட் என்ன பிளானட் அப்படின்னு சொன்னால் அவுட்டர் பிளானட்னு சொல்லக்கூடிய பிளானட்லாம் கேஸு அல்லது ஜோவியான்னு சொல்லுவாங்க. Case R Jovian planet. Notes எடுக்கிறீங்களா? சொல்லுங்க. இன்னர் பிளானட் எத்தனை? நாலு. அவுட்டர் பிளானட் எத்தனை? நாலு. மொத்த பிளானட் எத்தனை? எட்டு. ஆல்ரெடி எத்தனை? ஒன்பது. யார் இல்லை? புளூட்டோ. ஏன் இல்லை? அதை தன்னுடைய ஆக்சிஸ்ல இருந்து அந்த பிளானட்டுக்குரிய அந்தஸ்தை இழந்துருச்சு. ஸோ அதனால இப்போ என்ன கேட்டகரியில் இருக்கு? குள்ள கோள்கள், டுவா பிளானட் என்ற வகையை சார்ந்தது. கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு பத்தொம்போது முப்பது. கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு பத்தொம்போது முப்பது. காணாமல் போன ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி ஆறு. கண்டுபிடிச்சவர் கிளைடே டம்பக். கிளைடே டம்பக் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பத்தொம்போது முப்பது கூடுதல் விஷயம் ஞாபகம் வச்சுங்க. பத்தொம்போது முப்பது கூடுதல் விஷயம். First round table conference, first round table conference அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இருங்க இருங்க, ஸோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். First round table conference. ரெண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு எக்கனாமிக் கிரைசிஸ், உலக பொருளாதார மந்தம். சும்மா தெரிஞ்சுக்குங்க, உலக பொருளாதார மந்தம், வேர்ல்டு எக்கனாமிக் கிரைசிஸ். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா சிவில் டிசோபீடியன் மூமெண்ட், சட்ட மறுப்பு இயக்கம். சிவில் டிசோபீடியன் மூமெண்ட் அப்படிங்கிற சட்ட மறுப்பு இயக்கம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். சிவில் டிசோபீடியன் மூமெண்ட் அப்படிங்கிற சட்ட மறுப்பு இயக்கம்.
Sir, FIFA World Cup.
ஆ FIFA world cup, மொத ஃபிஃபா வேர்ல்டு கப் அப்படிங்கிறது வந்து உருவானது இந்த சாரி நடைபெற்றது இந்த வருஷம்தான். ஸோ இந்த வருஷம்தான் அப்படிங்கிறது உருவாயிருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். சரியா? ரைட். அதே போல் பத்தொம்போது முப்பது தான் தண்டி மார்ச், சால்ட்டு சத்தியாகிரகா அப்படின்னு சொல்லுவோம், உப்பு சத்தியாகிரகம் பத்தொம்போது முப்பது தான். இப்போ புளூட்டோ கண்டுபிடிக்கப்பட்டதும் எப்போ தான்? பத்தொம்போது முப்பது தான். ஃபிஃபா வேர்ல்டு கப் எப்போ தான்? பத்தொம்போது முப்பது தான். சரியா? ஃபிஃபா வேர்ல்டு கப் அப்படிங்கிறது பத்தொம்போது முப்பது. ஸோ நைன்டீன் தேர்ட்டி அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்தோம். அப்போ முதல் நிகழ்வு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பிறந்த நாள், பிறந்த நாள். புளூட்டோ அப்படிங்கிறது வந்து கண்டறியப்பட்ட நாள், கண்டறியப்பட்ட நாள். அடுத்து மூன்றாவது சிங்காரவேலர் அவருடைய பிறப்பு.
ஸோ சிங்காரவேலர் அவருடைய பிறப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ப பிப்ரவரி பதினெட்டு இருக்கு. சிங்காரவேலருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. என்ன சார் சிங்காரவேலர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஸோ இவர் யாரு சார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமானது Malayapuram Malayapuram Singaravelu, also known as M Singaravelu and Singaravelar. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயோனியர். எந்த ஃபீல்டில் சார் பயோனியர் அப்படின்னு சொன்னால், ஸோ ரொம்ப முக்கியமானது more than one field. So ரொம்ப முக்கியமானவர். இவரை பற்றி பார்க்கும்போது இவர் பிறந்தது பதினெட்டு பிப்ரவரி பதினெட்டு அறுபது பதினெட்டு அறுபதில் பிறந்திருக்கிறார். சென்னையில் தான் பிறந்திருக்கிறார். சிங்காரவேலர் சென்னையில் தான் பிறந்திருக்கிறார். ஸோ இறந்தது பத்தொம்போது நாற்பத்தி ஆறு, பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் இறந்தாச்சு. பத்தொம்போது நாற்பத்தி ஆறில் இறந்துருக்கார். போர்டில் ஸோ ஓ கவனிக்கலையா? ஸோ பத்தொம்போது நாற்பத்தி ஆறில் அவர் இறந்திருக்கிறாரு. இவர் உருவான உருவாக்கிய கட்சி Labour Kisan Party of Hindustan. Labour Kisan Party of Hindustan. நம்ம தொடர்ந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம், எழுதிருக்கீங்களாப்பா? So Labour Kisan Party of Hindustan இது ஒரு உருவாக்கின கட்சி அப்படி சொல்லி பார்க்குறோம். ஸோ முக்கியமானது சிங்காரவேலர் அப்படின்னு சொன்னாவே ஒரு ஒரு பொது பொது உடைமைவாதியா பேசுங்கப்பா. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சிங்காரவேலர் அப்படின்னாவே ஒரு பொது உடைமைவாதி. இவர் வந்து சென்னையில் தான் பிறந்திருக்கிறார், சென்னையில் தான் இறந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். ஸோ உங்களுடைய மனைவி பேர் அங்கம்மாள். உங்களுடைய மனைவி பேர் அங்கம்மாள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். மகாபோதி சொசைட்டி அப்படிங்கிறத ஒரு ஆரம்பிச்சிருக்கிறார். மகாபோதி சொசைட்டி அப்படிங்கிறதும் ஒரு ஆரம்பிச்சிருக்கிறார். ஸோ முக்கியமானது. ஸோ சிங்காரவேலர் அப்படிங்கிறவர் காங்கிரஸ்லேயும் அவர் பணியாற்றியிருக்கிறாரு, தனி கட்சியும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. Labour Kisan Party of Hindustan அவர் உருவாக்கின கட்சின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் ரொம்ப முக்கியமான ஒரு நபராகவும் அவர் அறியப்படுறாரு. கான்பூர் செஷன்லேயும் இவர் கலந்துட்டுருக்கிறாரு சிங்காரவேலர். ஸோ அவருடைய முக்கியமானது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ இன்றைக்கி நான்கு முக்கியமான நிகழ்வுகள். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பிறப்பு பிறப்பு பிறந்த நாள். ரெண்டாவது புளுட்டோ அப்படிங்கிறதோடைய பிறப்பு, அது கண்டுபிடிக்கப்பட்ட நாள். மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்காரவேலருடைய பிறப்பு. நான்கு எழுதி வச்சுங்க. முதல் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் air mail service, air mail. So விமானத்தில் கடித போக்குவரத்து அப்படிங்கிறத ஆரம்பிச்சது இந்த வருஷம்தான். விமானத்தில் கடித போக்குவரத்து அப்படிங்கிறது பிப்ரவரி பதினெட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நான்குமே ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சோம். ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய முக்கியமானது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு பட்ஜெட் அப்படிங்கிற ஒரு பார்வை. ஏன்னா தமிழ்நாடு பட்ஜெட் அப்படிங்கிறது பிப்ரவரி பதினேழுல அது இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறோம், இன்டீரியம் பட்ஜெட். ஆதித்யா, இன்டீரியம் பட்ஜெட்னா ஏன் அது இன்டீரியம் பட்ஜெட் அழைக்கப்படுது?
ஒரு ஆட்சியினுடைய முடிவும் போது, ஒரு ஆட்சியினுடைய பதவி முடியும் போது ஏற்படக்கூடிய கடைசி நான் வருட பட்ஜெட். இந்த கடைசி வருட பட்ஜெட் தான் என்ன பட்ஜெட்டு? So interim budget. யாருங்க இந்த பட்ஜெட்டை வந்து பற்றி தாக்கல் பண்ணது? ஃபினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்கள். சரியா? மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிறத அந்த மினிஸ்டர் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறார். ஸோ இந்த இந்த இதோட முக்கியமான விஷயங்கள் அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எஜுகேஷனுக்கு எவ்வளோன்னு பாருங்கள். எஜுகேஷன் அப்படிங்கிறதுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தொம்போது கோடி. தமிழக பட்ஜெட் பற்றி விவரி. தமிழகத்தினுடைய பட்ஜெட் அது எந்த கட்சினாலும் வரும், எந்த ஆட்சினாலும் வரும். ஐம்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தொம்போது கோடி. இது எஜுகேஷன். யாருங்க எஜுகேஷனுக்கு ரெண்டு மினிஸ்டர் இருப்பாங்க. ஸோ ஒன்று வந்து Kovi Chezhiyan, higher education minister அப்படிங்கிறது கோவி செழியன். அதே மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன மினிஸ்டர்? School education minister. சரியா? அடுத்த எழுதி வச்சுங்க. முப்பத்தி அஞ்சு எழுநூற்றி எழுபத்தி மூணு கோடி, முப்பத்தஞ்சு எழுநூற்றி எழுபத்தி மூணு கோடி அர்பன் டெவலப்மெண்ட். அர்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நகர்ப்புற நகர்ப்புற வளர்ச்சி. இதுக்கு யார் இருக்கா? கே நேரு அவர்கள், கே என் நேரு அவர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். இதுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடி. அடுத்து ஊரக வளர்ச்சி, ரூரல் டெவலப்மெண்ட், ஐ பெரியசாமி அவர்கள், அவங்க மாண்புமிகு அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் இருக்காங்க. ஸோ ஊரக வளர்ச்சி அப்படிங்கிறப்ப இருபத்தி எட்டு அறுநூத்தி எண்பத்தி ஏழு, இருபத்தி எட்டு அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி, இருபத்தாறு இருபத்தெட்டு அறுநூத்தி எண்பத்தி ஏழு. அடுத்து பப்ளிக் ஹெல்த்து, மக்கள் நல்வாழ்வு அப்படிங்கிறப்ப இருபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்பது, twenty two thousand ninety nine ninety nine zero, தொண்ணூறு கோடி, தொண்ணூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூறு கோடி. மக்கள் நல்வாழ்வு அப்படின்னு சொன்னாவே யாரு? மா சுப்பிரமணியன். மா சுப்பிரமணியன் அப்படிங்கிறவங்கள ஞாபகம் வச்சுக்கிறணும். மா சுப்பிரமணியன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தாப்புல நெடுஞ்சாலைகள் அப்படிங்கிறது சாலை போக்குவரத்து. ஸோ நெடுஞ்சாலை அப்படிங்கிற சிவசங்கர், சாலை போக்குவரத்து இருபத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் ஃபியூயல், எரிசக்தி, எரிசக்திக்கு பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்று, எரிசக்தி அப்படிங்கிறப்ப ஃபியூயல் அதுக்கு வந்து பதினெட்டு தொண்ணூத்தொன்று. அண்ட் லாஸ்ட் ஒன் போலீஸ். நான் போலீஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, பதிமூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு கோடி. ஸோ இப்போது தமிழகத்தில் பட்ஜெட்டில் இது இன்டீரியம் பட்ஜெட்டாக சொல்கிறாங்க. இந்திய அரசில் எத்தனையாவது நிதிக்குழு இருந்துச்சு? சிக்ஸ்டீன், பதினாறாவது நிதிக்குழு. அந்த பதினாறாவது நிதிக்குழுவினுடைய தலைவர் யார்? சரியா? நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அரவிந்த் பனகாரியா அப்படிங்கிறது. நம்முடைய பிளானிங் கமிஷன் கமிட்டி அப்படிங்கிறத தலைவர் ஜெயரஞ்சன். ஜெய ரஞ்சன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினாறாவது நிதிக்குழு பாரபட்சத்தால் தமிழகத்துக்கு மூணு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் கோடி இழப்பான். தமிழகத்தில் தமிழகத்தில் பாரபட்சம் காட்டியிருக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய யூனியன் கவர்மெண்ட், அந்த ஒன்றிய அரசாங்கம் தமிழகத்தின் மீது பாரபட்சம் காட்டினதுனால தமிழகத்துக்கு ஒன் மூணு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் கோடி லாஸ் அப்படிங்கிறத தமிழக அரசு சொல்லியிருக்காங்க.
நமக்கு அந்த மாதிரி இருக்குது. தமிழகத்துக்கு மத்திய அரசு செயற்கையான நிதி நெருக்கடியை வழங்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக நம்முடைய வருவாய் பற்றாக்குறை எழுதி வச்சுங்க. எப்போவுமே பட்ஜெட் இந்தியாவாக இருந்தாலும் சரி, அனைத்து மாநிலங்களாக சரி, பட்ஜெட் அப்படிங்கிறப்ப டெஃபிசிட் பட்ஜெட்டாக தான் இருக்கும். ஆ அந்த டெஃபிசிட் பற்றாக்குறை அன்ஃபேவரபுளாக தான் இருக்கும். எஸ், டைம் வந்து நடத்தும் போது கடைசியாக பேசினது எல்லாமே ஆடியோ இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. வேல் மேக்ரான் அப்படிங்கிறவர் தான் இந்தியாவோட ஃபினான்ஸ் மினிஸ்டர். சாரி, ஸோ இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறனால.